திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாலசமுத்திரம் ஜமீன்தாரிணி எழுதிய இருநூறு ஆண்டுகள் பழமையான கிழக்கிந்திய கம்பெனியின் முத்திரைத்தாள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாலசமுத்திரம் ஜமீன்தாரிணி சின்னோபளம்மா தனது ஜமீன் பண்ணையின் இருபத்து மூன்று ஏஜென்ட்டுகளின் பெயர்களை எழுதி அதை கிழக்கிந்திய கம்பெனியின் முத்திரைத்தாளில் பதிவு வைத்துள்ளார். அன்றைய காலகட்டத்தில் பத்திரப்பதிவுகள் கிழக்கிந்திய கம்பெனியின் கருவூலம் மூலம் நடைபெற்றது. இந்த ஆவணத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது.
பாலசமுத்திரம் ஜமீனை சேர்ந்தது. இது வந்து அந்த ஜமீன்தாரணி சின்னப்பழம்மாள் அப்படிங்கிறவங்க தான் இந்த பத்திரத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த பத்திரம் தயாரிச்ச நோக்கம் என்னன்னா, சின்னப்பழம்மாள் தன்னுடைய ஜமீன்ல இருந்த இருபத்தி மூணு மேனேஜர்கள், அவருடைய ஏஜென்ட்டுகள்னு சொல்றாங்க, இருபத்தி மூணு ஜமீன்களை ஒரு ஒரு பட்டியல் தயாரிச்சு அதை வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட இந்த அம்மா வந்து ஒப்படைச்சிருக்கு. அதற்கான ஆவணம் தான் இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.